பாரத பிரதமர் நரேந்திர மோடி வழிகாட்டுதலின் பேரில் ராணி அகில்யாபாயின் 300வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் வழிகாட்டுதலின்படி ராணி அகில்யாபாயின் 300வது பிறந்த நாளை விமர்சையாக நாடு முழுவதும் கொண்டாடுவதற்காக அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சி அனைத்து மாநிலங்களிலும் சிறப்பாக நடத்தி வருகிறது. அதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி HRM அரங்கத்தில் மாநில பொதுச் செயலாளர் கார்த்தியாயினி வழிகாட்டுதல் படி மாவட்ட தலைவர் தர்மன்ஜி தலைமையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாநில, மாவட்ட மற்றும் மண்டல நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை சிறப்பான முறையில் நடத்தினர். இதில் நமது மாநில பொதுச் செயலாளர் அக்கா கார்த்திகாயினி ராணி அகில்யாபாயின் வீரத்தையும் விவேகத்தையும் அவரின் போர் ஆற்றலையும் அவரின் ஆளுமை திறமையையும் வெகுவாக சிறப்பாக எடுத்து கூறி அனைவரிடமும் தெரிவித்தார். இது நம்மிடையே ஒரு பெரிய புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் அமைந்தது.
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு உதகை திமுக அலுவலகத்தில் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
முத்தமிழ் அறிஞர் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு கழக துணை பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் ராசாவின் வழிகாட்டுதலின்படி உதகை திமுக அலுவலகத்தில் மாவட்ட பொறுப்பாளர் ராஜி கழக கொடியினை ஏற்றி திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
உதகை சேரிங் கிராஸ் தோட்டக்கலைத்துறை கூட்ட அரங்கில் 7 சங்கங்களின் தலைவர்கள் கலந்து கொண்டு ஒத்த கருத்து அடிப்படையில் ஆரிக்கவுடர் விவசாயிகள் சங்கம் என்ற பெயரில் புதிய சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது.
நீலகிரி மாவட்ட அனைத்து விவசாயிகளின் நலனுக்காக ஆரிகவுடர் விவசாயிகள் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு பெயர்களில் இயங்கி வந்த 7 விவசாய சங்கங்கள் ஒன்றிணைந்து மாவட்டம் முழுவதும் உள்ள விவசாயிகளின் நலனுக்காக ஒரே பெயரில் இயக்கிட முடிவு செய்து அதன் அடிப்படையில் உதகை சாரிங் கிராஸ் தோட்டக்கலைத்துறை கூட்ட அரங்கில் 7 சங்கங்களின் தலைவர்கள் கலந்து கொண்டு ஒத்த கருத்து அடிப்படையில் ஆரிகவுடர் விவசாயிகள் சங்கம் என்ற பெயரில் புதிய சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது. பசுந்தேயிலை, மலை காய்கறிகள், தோட்டக்கலைத்துறை பயிர்கள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் பயிர் சாகுபடி செய்யும் அனைத்து விவசாயிகளின் நலனுக்கான சங்கமாக ஆரிகவுடர் விவசாயிகள் சங்கம் இயங்கிட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. மேலும் இன்று முதல் விவசாயிகளின் நலனுக்கான கோரிக்கையை மத்திய மாநில அரசுகளின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கு ஆரிகவுடர் விவசாய சங்கத்தை முன்னிறுத்தி செயல்படுவது என தீர்மானிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆரிகவுடர் விவசாயிகள் சங்கத்திற்கு 21 பேர் புதிய நிர்வாகிகளாக தேர்வு செய்யப்பட்டனர். தலைவராக மஞ்சக்கொம்பை ஊரை சேர்ந்த மஞ்சை மோகன், துணைத் தலைவர்களாக இலித்துறை விஸ்வநாதன், கேத்தி பாலாடா ராமச்சந்திரன், தொரையட்டி போஜன், கூடலூர் ஷாஜி, முட்டிநாடு பிரபுராஜ் ஆகியோர்களும், பொதுச் செயலாளராக நுந்தலா வேணுகோபால், இணைச் செயலாளர்களாக குந்தசப்பை நடராஜன், கரிமுரா ரவி, கீழ்குந்தா மகா பொல்லியப்பா, ஊட்டி பிரகாஷ், கன்னேரி முக்கு கக்கி சண்முகம், மேல்குந்தா பூபதி கண்ணன் ஆகியோர்களும், பொருளாளராக எடக்காடு நடுகட்டி மகாலிங்கம், அமைப்பு செயலாளராக அப்புக்கோடு நடராஜன், மகளிரணி செயலாளராக பேரகனி விமலா முர்ச்சன், செயற்குழு உறுப்பினர்களாக குருத்துக்குளி முருகன், கேர்பெட்டா கிருஷ்ணமூர்த்தி, பெம்பட்டி வாசு, கூடலூர் ரகுநாதன், ஆடுதுறை மோதீஷ் ஆகியோரும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மஞ்சை மோகன் ஏற்புரை வழங்கினார். கூட்டத்தின் முடிவில் ஆரிகவுடர் விவசாயிகள் சங்கத்தை முறையாக பதிவு செய்திட வேண்டும் என்றும் வரும் செப்டம்பர் மாதம் 12, 13, 14 ஆகிய தேதிகளில் கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெறும் உலகளாவிய இயற்கை விவசாய மாநாட்டில் நீலகிரியிலிருந்து திரளான விவசாயிகள் கலந்து கொள்வது எனவும் இக்கூட்டம் தொடர்பான விரிவான விளக்கங்களை பெறுவதற்காக மாநாட்டு குழுவினரை அழைத்து விவசாயிகள் சந்திப்பு கூட்டம் நடத்துவது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டத்தினுடைய அனைத்து பகுதிகளுக்கும் நிர்வாகிகள் நேரடியாக பயணம் செய்து அதிகப்படியான விவசாயிகளை உறுப்பினர்களாக சேர்ப்பது என்றும் நீலகிரி மாவட்டத்தின் 6 தாலுகாவிலும் விவசாயிகள் பொது சேவை மையத்தினை அமைப்பது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. முன்னதாக நடராஜன் வரவேற்புரையாற்றினார். முடிவில் மகா பெள்ளியப்பா நன்றி உரை கூறினார்.
திருக்கோவிலூர் பகுதியில் இந்து முன்னணி சார்பில் வேல் வழிபாடு விமர்சையாக நடைபெற்றது.
மதுரையில் வரும் 22ஆம் தேதி இந்து முன்னணி அமைப்பு சார்பில் முருகபக்தர் மாநாடு நடைபெறவுள்ளது. இதனையொட்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் உள்ள வாசவி திருமண மண்டபத்தில் இந்து முன்னணி அமைப்பு சார்பில் வேல் வழிபாடு விழா மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பாலகிருஷ்ணன் தலைமையில் உளுந்தூர்பேட்டை ஸ்ரீ சாரதா ஆசிரமத்தில் இருந்து வருகை புரிந்த ஸ்ரீ யதீஸ்வரி சுத்த சத்வ பிரியா அம்பா மற்றும் இந்து முன்னணி மாநில செயலாளர் மனோகரன் ஆகியோர் முன்னிலையில் வேல் வழிபாடு நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கலிவரதன், IGK மாவட்ட தலைவர் செந்தில்குமார், பாஜக மாவட்ட செயலாளர்கள் பத்ரி நாராயணன், புவனேஸ்வரி, இந்து முன்னணி அமைப்பினர், முருக பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு வேலுக்கு மங்கள பொருட்களால் அபிஷேகம் செய்து பூஜை செய்தனர். இதில் திரளான முருக பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
அசுர சக்தியை வென்று தர்ம சக்தியை நிலைநாட்டிய இறைவா, சர்வசக்தி வாய்ந்த வேல் கூட்டு வழிபாட்டில்
மரக்காணம் காவல் நிலையத்தில் புதிய காவல் ஆய்வாளராக பரணிநாதன் பதவியேற்றுக் கொண்டார்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் காவல் நிலையத்தில் புதிதாக காவல் ஆய்வாளர் பரணிநாதன் பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு மரக்காணம் பகுதியில் உள்ள கட்சி பிரமுகர்கள், அனைத்து வியாபார சங்கத்தினர் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர்.
மறைமலை நகரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக மறைந்த முன்னாள் பாட்டாளி மக்கள் கட்சியின் நகர தலைவர் தெய்வ சிகாமணியின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் நகர பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக மறைமலை நகர் நகர செயலாளர் ஹரிகிருஷ்ணன் சுரேஷ் ஏற்பாட்டில் மாநில வன்னியர் சங்க செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம், பாட்டாளி மக்கள் கட்சியின் செங்கல்பட்டு மத்திய மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை, முன்னாள் நகரமன்ற தலைவர் சசிகலா ஆறுமுகம் அவர்கள் மறைந்த பாட்டாளி மக்கள் கட்சி நகர தலைவர் தெய்வசிகாமணி குடும்பத்திற்கு ஆறுதல் கூறியும், அதனைத் தொடர்ந்து மறைந்த முன்னாள் பாட்டாளி மக்கள் கட்சி நகர தலைவர் தெய்வசிகாமணி அவர்களின் நினைவை போற்றும் வகையில் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் நகர தலைவர் தெய்வசிகாமணியின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு தெய்வசிகாமணி அவர்களின் குடும்பத்திற்கு பிள்ளைகளின் கல்வி பயிலும் வகையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக கல்வி உதவித்தொகையும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் சுப்பிரமணியன், மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் துணை செயலாளர் சண்முகம், மறைமலை நகர் பாட்டாளி மக்கள் கட்சியின் நகர தலைவர் தினேஷ், பசுமை தாயக மாவட்ட செயலாளர் செந்தில்நாத், செங்கல்பட்டு மாவட்ட ஒருங்கிணைந்த அமைப்பு தலைவர் PVK Vasu, மாநில செயற்குழு உறுப்பினர் சிங் ஏகாம்பரம், அண்ணாமலை, புகழேந்தி, வழக்கறிஞர் சதீஷ், மலை சதீஷ், சிங்கை சத்யா, மணிவண்ணன், சிங்கை சத்யா, மணிவண்ணன், பன்னீர், ஜெயக்குமார், சாரங்கன் நாயக்கர், கருநீலம் பாஸ்கர், லிங்கேசன், மேகநாதன், கிளை நிர்வாகிகள் அருள், ஏழுமலை மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் நினைவஞ்சலி செலுத்தினர்.
ஒரு 6 குழந்தைங்க எழுந்து செட்டு.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். நகர தலைவர் தெய்வ சிகாமணி, தெய்வ சிகாமணி, வீர வணக்கம் செய்கின்றோம்.
விருத்தாச்சலத்தில் கலைஞரின் கனவில்ல வீடு திட்டத்தில் முறைகேடு. முறைகேட்டில் ஈடுபட்ட அதிகாரி பணியிட மாற்றம்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஊராட்சி ஒன்றியத்தில் 51 ஊராட்சிகள் உள்ளன. இந்த நிலையில் தமிழக அரசு கொண்டு வந்த கலைஞர் கனவு வீடு இல்ல திட்டத்தில் பல்வேறு வீடு கட்டும் திட்ட பயனாளிகளிடம் பணத்தை வாங்கிக் கொண்டு வீடு கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கடலூர் மாவட்ட ஆட்சியருக்கு புகார் சென்ற நிலையில் முறைகேட்டில் ஈடுபட்ட விருத்தாச்சலம் ஊராட்சி ஒன்றிய BDO ஜெயக்குமாரை மாவட்ட ஆட்சியர் அதிரடியாக பணியிட மாற்றம் செய்துள்ளார். மேலும் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் அரங்கேறியுள்ள முறைகேடுகளை ஆய்வு செய்ய வேண்டும் எனவும், கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் உள்ள அனைத்து அதிகாரிகளிடமும் விசாரணை மேற்கொள்ள வேண்டும் எனவும், பயனாளிகளுக்கு வீடுகள் வழங்குவதில் ஆளுங்கட்சியினரின் தலையீடு அதிகமாக இருப்பதாகவும் பயனாளிகள் புகார் தெரிவிக்கும் நிலையில் அது குறித்தும் உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பயனாளிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுராந்தகம் திமுக கட்சியின் சார்பாக பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகரம் 10வது வார்டு திமுக சார்பில் வார்டு செயலாளர் அருண் சங்கர் ஏற்பாட்டில் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் திமுக நகர இளைஞரணி அமைப்பாளர் முத்து முகமது புகாரி, நகர இளைஞரணி துணை அமைப்பாளர் கருணாநிதி உள்ளிட்ட திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.
விருத்தாச்சலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மேற்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தனியார் மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் மேற்கு மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் மருத்துவர் கோவிந்தசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் இக்கூட்டத்தில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை குறித்து எடுத்துரைக்கப்பட்டு அனைவருக்கும் உறுப்பினர் அட்டை வழங்கப்பட்டது. இக்கூட்டத்தில் மாநில மகளிரணி செயலாளர் மருத்துவர் தமிழரசி, மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் சிங்காரவேல், மாநில செயற்குழு உறுப்பினர் வெங்கடேசன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஞானவேல், மாவட்ட அமைப்பு செயலாளர் ராஜ், மாநில பொதுக்குழு உறுப்பினர் மோகன் மற்றும் விருத்தாச்சலம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர்.
18வது வயது முதல் வாக்குச்சாவடியில் போய் வாக்கு.
நாம் எல்லாம் அனைவரும் ஒற்றுமையோடு செயல்பட்டு வர இருக்கும் தேர்தல் ஒன்றாக அனைவரும் செயல்பட வேண்டும். பழைய உறுப்பினர்களை புதுப்பி
சகோதரர் ஆனந்தி அவர்களை பேசும்படி அன்போடு அழைக்கிறோம்.
ஏன் ரெண்டு பேர் பேசுறீங்கல்ல?
உறுப்பினர் அட்டையை கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி கார்த்திகேயனிடம் நம்முடைய மருத்துவ ஆர்ஜே அவர்கள் வழங்குகிறார்கள்.
தெரியுதுங்க.
புதிய உறுப்பினர் அட்டை, முதல் உறுப்பினர் அட்டையை நம்முடைய மருத்துவர் ஆர்ஜே ஐயா அவர்கள்.
காஞ்சிபுரம் பழைய ரயில்வே நிலையம் பகுதியில் SRMU Chengalpattu காஞ்சிபுர கிராம கிளை சென்னை கோட்டம் சார்பில் 72 மணி நேரம் வேலை செய்யும் அவல நிலை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் மாநகராட்சி பகுதியில் அமைந்துள்ள பழைய ரயில்வே நிலையத்தில் காஞ்சிபுரம் திறந்தவெளி இருப்பு பாதை பராமரிப்பு அலுவலகம் முன்பு சதன் ரயில்வே மஸ்கார் யூனியன் SRMU Chengalpattu மாவட்டம் கிளை சென்னை கோட்டம் சார்பில் தலைவர் கிருபாகரன் தலைமையில் மத்திய ரயில்வே துறையில் பணியாற்றும் ரயில் பாதை பராமரிப்பாளர்கள் 72 மணி நேரம் வேலை செய்யும் அவல நிலையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சென்னை கோட்ட துணைத் தலைவர் SRMU Abdul Hafiz கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் காஞ்சிபுரம் திறந்தவெளி இருப்பு பாதை பராமரிப்பில் பணிபுரியும் வேலையாட்களுக்கு கூடுதலாக கேட்மேன்கள் பணி வழங்கப்பட்டு 72 மணி நேரம் வேலை செய்யும் அவலநிலை ஏற்பட்டுள்ளதாகவும், அவர்களுக்கு கேட்மேன் ஊதியம் வழங்காமல் இருப்பு பாதை பராமரிப்பு ஊதியம் மட்டுமே வழங்குவதாகவும், ரயில் பாதை பராமரிப்பாளர்கள் வாரத்தில் 48 மணி நேரம் மட்டுமே பணிபுரிய வேலை வழங்கப்பட்ட நிலையில் அவர்களுக்கு கூடுதலாக ஒரு நாளைக்கு 8 மணி நேர வேலை 12 மணி நேர வேலையாக மாற்றப்பட்டு அவர்களுக்கு அடிப்படை வசதிகளை கூட செய்து தராமல் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாவதாகவும், 8 மணி நேர வேலைக்கு நேரத்திற்கு ஓட்டி சம்பளம் கூடுதல் வருவாய் தர வேண்டும் என்றும் இந்நாள் வரை அவற்றை தராமல் வாரத்திற்கு 72 மணி நேர வேலை வாங்கிக் கொண்டு மன உளைச்சலை ஏற்படுத்துவதாகவும் இதுகுறித்து பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டும் இந்நாள் வரை சரி செய்யாததால் காஞ்சிபுரம் பழைய ரயில் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் சென்னை டிவிஷன் முழுவதும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் கிளை பகுதி உட்பட போக்குவரத்து கேட்களில் 48 மணி நேர வார வேலை நாட்களாக வழங்கப்படும் நிலையில் SRMU அறிவுறுத்தலின் பேரில் அமல்படுத்தியுள்ள சென்னை கோட்ட நிர்வாகம் திறந்தவெளி இருப்பு பாதை பராமரிப்பில் பணிபுரியும் வேலையாட்களுக்கு 72 மணி நேர வார வேலை நாட்களாக கடைபிடிப்பது ஏன் என்றும், எங்களுக்கு முறையான கழிப்பிடம், குடிநீர் சப்ளை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை கூட செய்து தராமல் GM PNM ஒப்புக்கொண்டபடி திறந்தவெளி இருப்பு பாதை பணியாளர்களுக்கு தங்குமிடம் கூட முறைப்படி அமைத்து தராத நிர்வாகத்தை கண்டித்தும் திறந்தவெளி இருப்பு பாதை பணியாளர்களுக்கு 72 மணி நேர டியூட்டி ரோஸ்டரை உடனடியாக மாற்றி அமைக்க கோரியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் கிளை துணை செயலாளர் சிலம்பரசன் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
8 ஹவர் டியூட்டியை உடனடியாக அமல்படுத்து. ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். ஒர்க்கர்ஸ் யூனிட்டி ஜிந்தாபாத். ஒர்க்கர்ஸ் யூனிட்டி ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத்.
திண்டிவனத்தில் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக நிர்வாகிகள் அன்னதானத்தை வழங்கினர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அம்மா உணவகம் அருகே மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பாபு ஏற்பாட்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட அவரது திருவுருவ படத்திற்கு முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளருமான செஞ்சி மஸ்தான் மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கினார். இதில் மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் மாசிலாமணி, நகர செயலாளர் கண்ணன், நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரமேஷ், திமுக நிர்வாகிகள் வழக்கறிஞர் அசோகன், ராஜசக்தி, நந்தா, பரணிதரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து திண்டிவனம் சந்தைமேடு 1வது வார்டில் நகர இளைஞரணி செயலாளர் சதீஷ் ஏற்பாட்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பொதுமக்களுக்கு அன்னதானத்தை முன்னாள் அமைச்சர் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் செஞ்சி மஸ்தான் வழங்கினார்.
ஐயா தந்தை பெரியாரும், ஐயா தந்தை பெரியாரும், ஐயா தந்தை பெரியாரும், ஐயா தந்தை பெரியாரும்.
ஐயா சார் சார்.
நீங்க வாங்கம்மா, நீங்க கொஞ்சம் இடையே வாங்கம்மா. வாமா பாட்டி. சீனண்ணா, அவங்கள கொஞ்சம் சீனண்ணா, சீனண்ணா, அவங்கள
கடலூர் அருகே பரபரப்பு. இரவு நேரத்தில் 3 கடைகளில் திருட்டு, பொதுமக்கள் அச்சம்.
கடலூர் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட சின்ன கங்கனாங்குப்பம் பகுதியில் ஒரே இரவில் 3 கடைகளில் திருட்டு சம்பவம் அரங்கேறியுள்ளதால் வணிகர்கள் மத்தியில் பெரும் பீதி ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடலூர் அடுத்த சின்ன கங்கனாங்குப்பம் பகுதியில் இரும்பு கடையில் பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் உள்ளே சென்றனர். ஆனால் அந்த கடையில் திருடு போகவில்லை. இதனைத் தொடர்ந்து அருகாமையில் புதிதாக திறக்கப்பட உள்ள ஸ்வீட் கடையில் தகர சீட்டை பிரித்து மர்ம நபர்கள் உள்ளே சென்றனர். பின்னர் டீ கடையில் இருந்த 10க்கும் மேற்பட்ட கூல்ட்ரிங்க்ஸ், பிஸ்கெட் ஆகியவற்றை சாப்பிட்டுவிட்டு அங்கிருந்த மளிகை பொருட்கள் மற்றும் 300 ரூபாய் பணத்தை திருடியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அருகாமையில் இருந்த டீ கடையில் தகர சீட்டை உடைத்து 2500 ரூபாய் பணம், அடுப்பு ஆகியவற்றை திருடிய நிலையில் அங்கிருந்த கூல்ட்ரிங்க்ஸை குடித்துவிட்டு மேலும் எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட பொருட்களை எடுத்துக்கொண்டு மர்ம நபர்கள் எந்தவித பதற்றமும் இல்லாமல் சென்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து காலை கடையின் உரிமையாளர்கள் நேரில் வந்து பார்த்தபோது அதிர்ச்சி காத்திருந்தது. இதனைத் தொடர்ந்து ரெட்டிச்சாவடி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். இதனை அறிந்த காவல்துறை ஆய்வாளர் பிரேம்குமார் தலைமையில் உதவி ஆய்வாளர்கள் எழிலரசி, சந்தோஷ்குமார், பத்மநாபன், லட்சுமண நாராயணன் மற்றும் குற்றப்பிரிவு காவலர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மேலும் கடலூர் புதுச்சேரி சாலையில் 24 மணி நேரமும் பொதுமக்கள் நடமாட்டமும் மேலும் வாகன போக்குவரத்து இருக்கும் நிலையில் மர்ம நபர்கள் துணிகர திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் நேற்று முன்தினம் திருட்டு நடைபெற்ற இடத்திற்கு அருகாமையில் வாலிபர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட நிலையில் நேற்று இரவு அதே பகுதியில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் நேரடி ஆய்வு செய்து குற்றவாளிகளை உடனடியாக பிடிக்க வேண்டும் என உத்தரவிட்ட நிலையில் மர்ம நபர்கள் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதால் வியாபாரிகள் மத்தியில் பெரும் பீதியை ஏற்படுத்தி உள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். இதுகுறித்து ரெட்டிச்சாவடி காவலர்கள் திருடு போன கடையின் சிசிடிவி கேமராவில் பதிவான நபர்களை கைது செய்து அவர்களின் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.
டிவின்னு இல்ல, பேப்பர் டிவின்னு சொன்னா
பேசிக்கல.
முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் பிறந்த நாளை முன்னிட்டு கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் பிறந்த 16 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார்.
முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் விழா தமிழ்நாடு முழுவதும் திமுக சார்பில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கோவில்பட்டி அரசு தலைமை மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கலைஞர் பிறந்த நாளான ஜூன் 3 பிறந்த 16 பச்சிளம் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்தார். தொடர்ந்து தாய்மார்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் ஊட்டச்சத்து பெட்டகம், பழங்கள் மற்றும் இனிப்புகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கோவில்பட்டி நகர திமுக செயலாளர் கருணாநிதி, ஒன்றிய செயலாளர் முருகேசன், மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் இந்துமதி கௌதமன், மாவட்ட துணை செயலாளர் ஏஞ்சலா, பொருளாளர் ராமமூர்த்தி, மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என்ன பொறுக்க வரும் சார்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளின் கூட்டமைப்புகள் டிசம்பர் 3 இயக்கத்தில் இணைந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் ஜூன் 4ஆம் தேதி மாற்றுத்திறனாளிகள் இன்ப சுற்றுலா சென்றனர். இந்த பயணத்தை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் திரு அருண்ராஜ் கொடியசைத்து வழி அனுப்பி வைத்தார். இந்த நிகழ்வில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள காட்டான்கொளத்தூர் ஒன்றியத்தில் சிகரம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு மற்றும் திருக்கழுக்குன்றம் மறுமலர்ச்சி மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் தலைமையில் மாற்றுத்திறனாளிகள் எதிர்கால நலன் கருதி டிசம்பர் 3 இயக்கத்தில் மாநில தலைவர் தீபக் நாதன், மாவட்ட செயலாளர் மான்குமார் முன்னிலையில் இணைந்து வழி அனுப்பினர். இந்த கூட்டமைப்புகள் கடந்த 3 ஆண்டுகள் காரிடாஸ் இந்தியா நிறுவனத்தின் வழிகாட்டுதலின்படியும், கடந்த 3 ஆண்டுகள் காரிடாஸ் இந்தியா நிறுவனத்தின் வழிகாட்டுதலின்படியும், கடந்த ஓராண்டு இன்னாட்டா ஃபவுண்டேஷன் வழி நடத்துதலின் பேரில் செயல்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் சிகரம் கூட்டமைப்பின் துணைத் தலைவர் செல்வி அமுல், பொருளாளர் சம்பத், செயற்குழு உறுப்பினர் சேகர், திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் மறுமலர்ச்சி கூட்டமைப்பின் தலைவர் வரதன், செயலாளர் வீரராகவன் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் கைவினை பயிற்சியாளர் செல்வி எலிசா ஆகியோருடன் இன்னாட்டா ஃபவுண்டேஷன் அறங்காவலர்கள் ஜெயச்சந்திரன், பரஞ்சோதி உடனிருந்து வழி நடத்தினர். அடுத்த ஆண்டு இன்ப சுற்றுலா பயணத்தில் இந்த கூட்டமைப்புகள் பங்கேற்போம் என மகிழ்ந்தனர். இந்த நிகழ்வில் செங்கல்பட்டு மாவட்டம் வியாபாரிகள் நலசங்க தலைவர் உத்திரகுமார் மாற்றுத்திறனாளிகளுக்கு மனு எழுத நிழற்குடை வழங்கினார்.
செப்பல் தவழ்ந்து தான் போவேன். இவர் ஓரளவுக்கு நடப்பார். அதனால் வந்து எங்களால் எங்கேயோ பஸ்ஸில் ஏற முடியாது, கொள்ள முடியாமல் வீட்டிலே தான் இருந்தேன். இப்போ வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்த பிறகு கலெக்டர்கிட்ட எங்கள் சங்க தலைவர் சொல்லி
இந்த உரிமை என்பது மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐநா உரிமை உடன்படிக்கை சரத்து 28ல மாற்றுத்திறனாளிகளுக்கு கலாச்சாரம் மற்றும் சுற்றுலா உரிமைகள் இருக்கிறது என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. அதன் வழியில் பார்க்கின்ற பொழுது ஒரு மாவட்ட ஆட்சியர், அந்த ஆட்சியர் அலுவலகம் இந்த மாற்றுத்திறனாளிகளை